மாட்டோம். திடீர்னு எனக்கு சில நேரம் கேள்வி வரும், ஆண்டவரே தேவைகள் அதிகமாக இருக்க எப்படி சந்திப்பீங்கன்னா? அப்போ தான் ஆண்டவர் பேசினார். இஸ்ரவேல் ஜனங்களை அவர் அவ்வளோ அழகாக ரட்சித்தாரே, வெள்ளியும் பொண்ணும் அவங்களுக்கு தேவையா? சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, வெள்ளியும் பொண்ணும் தேவையா? கையை தட்டி. ஆமாம், இன்னைக்கு நான் மறுபடியும் சொல்கிறேன், இதை கேட்கிற நீங்கள் பாக்கியவான்கள். வெள்ளியும் பொண்ணும் எதுக்கு கொடுத்தாரு சொல்லுங்க? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு கேட்கறது ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க. வெள்ளியும் பொண்ணும் எதுக்கு கொடுத்தாரு அப்படின்னா, இனி வாழ்வதற்காக அல்ல. ஆமாம், நீங்கள் நல்லா படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம், அவங்கள வனாந்தரத்தில் யார் நடத்துனா? கர்த்தர் தான். அவங்க 5 பைசா செலவு பண்ணாங்களா? இல்லை. ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டுறதுக்கு தான் காசே கொடுத்தார். கையை தட்டி. வெள்ளியும் பொண்ணும் அவர்கள்ட்ட கொடுத்தது அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு கிடையாது, அவங்க இனி வாழ போகிற வாழ்க்கைக்காக கிடையாது. ஏற்கனவே அவன் கஷ்டப்பட்டான், அவன்கிட்ட சுரண்டுனதை அந்த பலனை அவனுக்கு திருப்பி கொடுத்தார். கையை தட்டி. இழந்ததை திருப்பி கொடுக்கிற தேவன் எவ்வளவாய் ஒடுக்கினானோ அதற்கான பலனை திருப்பி கொடுத்தார். இதை வச்சுதான் நீ வாழ போறன்ட்டு இல்லை. இதனை கேட்கிறவங்களுக்கு அது மறுபடியும் சொல்றேன், கொடுத்து வச்சார். உங்களுக்கு வர்ற ஐஸ்வர்யமும் ஆஸ்தியும் உங்களுக்கு தேவனிடத்தில் வந்து வருகிற நன்மைகளும் மேன்மைகளும் இனி நீங்க வாழ போறதற்கு தேவையானதல்ல. அப்படிதான் இதுவரைக்கும் இந்த பூமியில் நீங்கள் வாழ்ந்து பிசாசு உங்ககிட்ட இருந்து சுரண்டுன, ஆமா, ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் பொக்கிஷத்தையும் உங்களுக்கு அவர் திருப்பி தருவார். அதுக்கு தான் உங்க கையில காசு வரும். கையை தட்டி நல்லா நல்லா அதுக்கு தான் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தருவார் தேவன். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் இருக்கு. அதை நீங்க அறியும் போது அப்படிப்பட்ட வாழ்க்கை உங்க வாழ்க்கை மாறும். இதுவரைக்கும் ஆண்டவரே அதை தாங்க இதை தாங்க இந்த தேவை சந்திங்க அந்த சந்திங்கன்னு வாழ்ந்துட்டு இருந்தீங்க. என்ன நினைச்சிட்டு இருந்தோம்? ஆமா, நமக்கு தேவைக்கு காசை தருவார் அப்படின்னு. இல்லை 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 இல்லை, இது வரைக்கும் நீங்க உழைச்ச, இது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து பிசாசு தந்திரமா வஞ்சித்து உறிஞ்சி போட்ட உருவிட்டு போன எல்லாத்தையும் வட்டியும் முதலமா திருப்பி தர்றதான் வருமானம். கையை தட்டி புரிஞ்சவங்க. ஆமா, உங்களை சூப்பரா அவரால் வாழ வைக்க முடியும். உங்க வாழ்க்கைக்கு தேவையான ஐஸ்வர்யத்தை இல்லை, நீங்க வாழ்ந்ததுக்கு தேவையான ஐஸ்வர்யத்தை தான் அவர் உங்க கைக்கு தர்றார். சரி, ஓகே. ஆமா, என்ன பிரதர் அவங்களுக்கு அப்போ பணம் வெள்ளியும் தேவைப்படாதா? தேவைப்பட்டுச்சான்னு கேட்குறேன். இல்லை. 40 நாள் கழிச்சு எங்க, 40 வருஷம் கழிச்சு எங்கே போனாங்க? பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு போனாங்க. அங்கே ஏற்கனவே செழிப்பு இருந்துச்சு. கையை தட்டி. நீ நட்டாத நட்டாத ஆமா திராட்சை தோட்டம், பட்டணத்தை அரணிப்பான பட்டணத்தை கட்டி வச்சிருந்தாராம். ஆமா, கட்டாத வீட்டில் குடியிருப்பாங்களாம். புரியுதுங்களா? அவங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் ஏற்கனவே ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு இவங்க வருமளவும் அதை பாதுகாக்கிறதுக்காக பண்படுத்துறதுக்காக ஆட்களை வச்சுட்டு இவங்க அங்கே பிரவேசிக்கவும் அவங்கள பூரா துரத்தி விட்டுட்டார். இவங்க போய் அழகா சுதந்திரிச்சு கொண்டாங்க. கையை தட்டி. அதனால தான் அதுக்கு பேரு பாலும் தேனும் ஓடுகிற நலமான தேசம். அப்போ அங்கேயும் பொருளும் கிருளும் ஒன்றும் தேவையில்லை, அங்கே எல்லாமே ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். எத்தனை பேருக்கு புரியுது? அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆமென். உங்கள் கையின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிட்றீங்க, உங்களுக்கு பாக்கிய நன்மை உண்டாயிருக்குன்னா நீங்கள் இதுவரைக்கும் உழைச்ச உழைப்பதுக்கான பலன். ஆமென். ஆமாம், யாரோ தர்ற காசை வச்சு உங்கள் ஓனருடைய சம்பளத்தை வச்சு உங்கள் குடும்பம் வாழ போகிறதில்ல. யாரோ தர்ற சபை மக்களுடைய காணிக்கையை வச்சு உங்கள் ஊழியம் வளர போகிறதில்ல. உங்களை நடத்துகிறவர் கர்த்தர் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்றால் நீங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை வாழ்வீர்கள். கையை தட்டி ஏற்றுக்கொள்ள மனதுள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இதோ அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். இஸ்ரவேல் ஜனத்துக்கு பணம் தேவையே படலை, ஆனாலும் வெள்ளியும் பொண்ணோடும் புறப்பட பண்ணினார். காரணம், இனி நீ செலவு செய்கிறதுக்காக அல்ல, நீ ஏற்கனவே பட்ட கஷ்டத்துக்கு ஆமாம் உங்ககிட்ட இருந்து அவங்க எவ்வளோ சுரண்டுனாங்களோ அதை நான் உனக்கு திருப்பி தரேன் அப்படின்னு சொல்லி அனுப்பினார். இல்லைன்னா நான் சொல்கிறேன் சார், ஒரு பைசா கூட இல்லாமல் தான் அங்கேருந்து கூப்பிட்டுட்டு வந்திருப்பார். புரியுதுங்களா? அதனால தான் வனாந்தரத்தில் ஒரு கடை கிடையாது. இவங்க காசை செலவு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த கழுதை குட்டி கூட, அந்த கழுதை அது கண்ணுக்குட்டி கூட இவங்க தேவையில்லாமல் செஞ்சது தான். நகையெல்லாம் போட்டு. கர்த்தர் கேட்ட இடம் ஒன்றே ஒன்று தான், ஆலயத்தை கட்ட மட்டும்தான். கையை தட்டி கையை தட்டி. ஆமாம், மறுபடியும் நான் சொல்கிறேன், ஏற்றுக்கொள்ள மனதாந்தல் ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் உங்கள் உழைப்பை பூரா பிசாசு சுரண்டி இருப்பான் இத்தனை வருஷம். ஆமாம், ஆஸ்பத்திரி, வட்டி கடன், அந்த கடன், இந்த கடன், உங்கள் சம்பாத்தியத்தை பூரா சுரண்டி இருப்பான். ஆனால் கர்த்தர் அதிலிருந்து உங்களை ரட்சிப்பார். அதெல்லாம் உங்களுக்கு பல மடங்காக திருப்பி வரும். அது எதுக்கு பயன்படும்னா தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்காக தான் பயன்படும். கையை தட்டி. மற்றபடி உங்கள் தேவையெல்லாம் அப்பா அற்புதமாக சந்திப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். அதனால தான் சொன்னார், உண்ண உணவும் உடுக்க உடையும் குறையே இருக்காதுன்னார். நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று அவருக்கு தெரியும், அவர் போஷிப்பார். எத்தனை பேர் புரியுது? நான் உங்ககிட்ட கேட்குறேன், வனாந்தரத்தில் அவர்களுக்கு உண்ணவும் உடுக்கவும் யார் கொடுத்தது? அவர்கள் சம்பாதிச்சதா? இல்லை. வனாந்தரத்தில் அவர்களுக்கு உடையும் தேவைப்படவில்லை, உணவும் பொருட்செலவும் செய்யவில்லை, கர்த்தரே கொடுத்தார். கையை தட்டி புரிஞ்சவங்க மட்டும். அன்னைக்கு பழைய உடன்படிக்கையில் அது நடக்கும்னா புதிய உடன்படிக்கையில் நடக்காதா? எப்படி நடக்காதுன்னு சொல்லலாம். கட்டாயம் பல மடங்கு பெருசாக நடக்கும். அதனால தான் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் ஊழியத்துக்கு போகும்போது சுவிசேஷம் அறிவிக்க போகும்போது எதையுமே கொண்டு போகாதீங்க. வலிக்கு பையாவது கைத்தடியாவது 2 பாதரட்சியாவது கொண்டே போகாதீங்க. அன்னைக்கு வனாந்தரத்தில் 40 வருஷமா பாதரட்சியை தேய விடாம, ஆமாம், அவங்களுக்கு எல்லாம் குறைவு இல்லாமல் அவங்கள போஷித்து நடத்தின தேவன் இன்னைக்கும் நடத்துவார். நீங்கள் போங்க, ஒரு குறைவும் இருக்காதுன்னு சொன்னார். அம்மா என்ன நடந்துச்சு? அவங்க திரும்பி வந்தப்போ கேட்டார், ஏதாவது பிள்ளைகளே உங்களுக்கு குறைவு இருந்ததா? ஒன்றும் குறைவா இல்லை என்றார்கள். கையை தட்டி. இதுதான் ஆதாரம். ஆமென். புதிய உடன்படிக்கையில மேலான ஒரு வாழ்க்கை வாழலாம். ஆமென். அப்படியே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?